ஏசாயா அதிகாரம் 45:4. வெண்கலக் கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்ப்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நேத்து கர்த்தர் நம்மளோடு பேசினார், உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று. ஆமாங்க, நமக்கு முன்பாக ஒரு வாசல் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து கர்த்தர் நமக்கு தரப்போகிற ஆசிர்வாதம் எப்படிப்பட்ட ஆசிர்வாதம் தெரியுமா? எவ்வளவு தடைகளா இருந்தாலும் அந்த தடைகளை தகர்த்து உடைத்து எவ்வளவு ஆழத்துல அந்த பொக்கிஷம் இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு அதை எடுத்து தரப்போகிறார். சிலர் உங்களை பார்த்து சொன்னாங்கல்ல, இந்த விஷயம் உன் வாழ்க்கையில நடக்கவே செய்யாது, இதற்கு சாத்தியமே இல்லை. ஆனா அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. எதை சாத்தியம் இல்லை என்று மனிதர்கள் சொன்னார்களோ கர்த்தர் அதை சாத்தியமாக்கி காண்பிப்பார். உங்களுக்கு முன்பாக சேனைகளின் கர்த்தர் நடந்து போகிறார். எல்லா கோணலானவைகளை அவர் செவ்வையாக்குகிறார். நீங்க ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்களும் பார்க்க போறீங்க. இது நடக்காது, இது சாத்தியமில்லை சொன்னாங்கல்ல, அவர்களும் பார்க்க தான் போறாங்க. ஆமாங்க, கர்த்தர் உங்களுக்காக எல்லா தடைகளையும் உடைக்கிறார். வழிகள் திறக்கப்படுகிறது. அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் உங்களிடத்துல வந்து சேரும். ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை அப்படியே ரிசர்வ் பண்ணுங்க. இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருங்க. ஒரு பழைய பாடல் இருக்கிறது, நான் உனக்கு முன் போய் கோணலை நேராக்குவேன். யூடியூப்ல போய் இந்த பாடலை சர்ச் பண்ணி பாருங்க. இதை நீங்கள் எவ்வளோ வாட்டி கேட்கணுமோ ரிப்பீட் மோடில் போட்டு இந்த பாடலை இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் கேட்டுகிட்டே இருக்க போகிறீங்க. அண்ட் இதை முடித்த உடனேயே உங்கள் bible எடுத்து ஏசாயா அதிகாரம் 45 எடுத்து இந்த வாசிங்க. இதுக்கு மேலே கையை வைத்து இந்த வார்த்தைகளை நான் இதை விசுவாசிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை அறிக்கையிடுங்க உங்கள் வாயினால். கர்த்தர் எனக்கு முன்பாக போகிறார், கோணலானவைகள் செவ்வையாக்கப்படுகிறது. என்னை பேர் சொல்லி அழைத்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நான் அறிந்து கொள்ளப் போகிறேன். மற்றவர்களும் பார்க்க போகிறாங்க. வெண்கல கதவுகள் உடைகிறது, இரும்பு தாழ்பாள்கள் முறிகிறது. அந்தகாரத்துல இருக்கிற பொக்கிஷங்கள், ஒளிப்பிடத்துல இருக்கிற புதையல்களை கர்த்தர் எனக்கு தரப்போகிறார். நான் அதை பெற்றுக்கொள்வேன், சுதந்தரிப்பேன். விசுவாசத்தோட அறிக்கையிட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் தடைகள் உடைகிறது, வழிகள் திறக்கப்படுகிறது. கர்த்தர் உங்களுக்காக ஒரு ஓப்பன் டோரை வைத்திருக்கிறார். அதன் வழியாக நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் உயர்வுகளையும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இந்த வசனத்தை அறிக்கையிடுங்க. ப்ளஸ் இந்த பாடல், நான் உனக்கு முன் போய் கோணலை நேராக்குவேன் அப்படிங்கிற அந்த பாடலையும் இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் கேட்டுட்டே இருங்க. கர்த்தர் உங்களுக்காக ஒன்றை செய்ய போகிறார். நீங்கள் அதை பார்க்க தான் போறீங்க. ஆமேன். Have a wonderful day. God bless you.